ஹாய், வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். துரோகத்தில் மிக மோசமான துரோகம், ஆழமான துரோகம் என்ன தெரியுமா? நமக்கு நாமே நமக்கு கிடைச்ச அந்த சக்தியை, அந்த பவரை பயன்படுத்தாமல் இருக்கிறது தான். அப்ப நமக்கு நாமே கிடைக்கக்கூடிய சக்தி என்றால் என்ன? அது நமக்கு கிடைக்கிறது இல்ல, நான் அந்த சக்தியில கிடையாது, எனக்கு அந்த பவர் கிடைக்கிறது இல்ல, நான் எலெக்ஷன்ல நிக்கிறது கிடையாது, நான் வந்து லீடர்ஷிப் பொசிஷன்ல கிடையாது, நான் தலைவன் கிடையாது, நான் பிரசிடென்ட் கிடையாது, நான் மினிஸ்டர் கிடையாது. இல்லைங்க, நம்முடைய வீட்டுல நாம ரேஷன் கார்டுக்கு தலைவனாக இருந்தாலும் தலைவியாக இருந்தாலும் கிளாஸ்ல லீடராக இருந்தாலும் நாலு பேருக்கு மத்தியில நம்ம மதிக்கிறதாக இருந்தாலும் எனக்கு நானே லீடர் தான், தலைவன் தான், எனக்கு நானே சக்தி வாய்ந்தவன் தான். இதெல்லாம் வச்சுக்கிட்டு நான் எதுவுமே பண்ணலைன்னா அதுதான் துரோகம். எனக்கு சக்தி இருக்கு, எனக்கு கடவுள் அது கொடுத்திருக்கிறாரு, ஆனா நான் பயன்படுத்தவில்லை. எனக்கு என்ன நாலு பேரை நம்புறாங்க, அந்த நாலு பேருக்கு நான் எதுவுமே பண்ணல, நான் துரோகி தான். நான் எனக்கே ஒன்னும் பண்ணல, எனக்கே என் மேல நம்பிக்கை கிடையாது, எனக்கே என் மேல டவுட்டு தான்னா அதுவும் துரோகம் தான். இதை விட யாரும் நம்மளை துரோகம் பண்றதுக்கு கிடையாது. ஒரே ஒரு வாழ்க்கை, பிரம்மாண்டமான வாழ்க்கை. அந்த பிரம்மாண்டமான வாழ்க்கையில நம்மளை நம்ம நம்பித்தான் ஆகணும், வேற வழியும் ஆப்ஷனும் கிடையாது. பிரம்மாண்டமா வாழ்றதுக்கு நமக்கு நாமளே துரோகியாக வேண்டாம்.